கோவை ரத்னம் கல்வி குழுமம் மற்றும் முன்னணி மென்பொருள் நிறுவனமான கேட்பிளஸ்டியுடன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் தனித்திறனை மேம்படுத்தவும் தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்திக் கொண்டு வேலை வாய்ப்புகளை உடனடியாக பெறும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் செயல்பட்டு வரும் ரத்னம் கல்வி குழுமம் பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வரும் முன்னணி மென்பொருள் நிறுவனமான கேட்பிளஸ் டி சொல்யூஷன் என்ற நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் நிகழ்வு ரத்னம் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஏ செந்தில் தலைமை தாங்கினார். ரத்னம் கல்வி குழுமங்களின் செயல் அதிகாரி முனைவர் மாணிக்கம் மற்றும் துணைத் தலைவர் முனைவர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கேட் பிளஸ் டி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மார்டினா ஸ்வார்ஸ், கேட் பிளஸ் டி நிறுவனத்தின் இந்திய தலைமை அதிகாரி மகேஷ் ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். முன்னதாக ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் பேசுகையில், கல்லூரியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் இதுபோன்ற நிறுவனங்கள் வாயிலாக தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்வதால் உடனடியாக வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய கேட் பிளஸ் டி நிறுவனத்தின் இந்திய தலைமை அதிகாரி மகேஷ் ராஜன், இந்தியாவில் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வரும் கேட் பிளஸ் டி நிறுவனத்தின் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக கூறிய அவர், சரியான முறையில் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து கேட் பிளஸ் டி சொல்யூஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மார்டினாஸ் பேசுகையில், உலக அளவில் இளம் தலைமுறை மாணவ மாணவிகள் இந்தியாவில் அதிகம் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை இந்திய மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இதனால் உலகம் முழுவதும் உள்ள வேலைவாய்ப்புகளை எளிதாக பெற முடியும் என குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேட் பிளஸ் டி நிறுவன இன்டர்ன்ஷிப்புக்கு தேர்வான மாணவர்களுக்கு நியமன ஆணைகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக ரத்னம் கல்விக் குழும ஆசிரியர்களும் மாணவர்களும் கேட் பிளஸ் டி நிறுவனத்தில் பயிற்சி பெறுவதோடு ஆய்வுக் கட்டுரைகள், புதிய யோசனைகளுக்கான காப்புரிமை போன்றவற்றை இணைந்து செயல்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து கேட் பிளஸ் டி ஒரு ஆஸ்ட்ரியன் கம்பெனி, ஆஸ்ட்ரியன் கம்பெனியினுடைய ஆஃபீஸ், ஒரு ஒரு சென்டர், ஒரு முக்கியமான சென்டர். ஏழு லொக்கேஷன் வேர்ல்டு ஓவர் ஏழு நாடுகளில் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சென்டர் கோயம்புத்தூர். அது கோயம்புத்தூரில் ரத்னம் கேம்பஸில் நம்ம ஐடி பார்க்கில் தான் வந்து under Mister Mahesh, who is near me, அவரோட லீடர்ஷிப் கீழே வந்து நடந்துட்டுருக்கு அந்த company. It's it's one of the best companies in their field in the world. So அதனால் அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கேம்பஸில் நம்ம ஐடி பார்க்கில் இருக்குதுங்கிறதே ஒரு பெரிய அப்ரிசியேஷன் எங்களுக்கு. ப்ளஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் இங்கே இருக்குது நம்ம கேம்பஸில். அந்த கம்பெனிஸ் கூட ரத்தினம் இன்ஸ்டிடியூஷன் சைட்லேருந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் உருவாக்கி, அந்த பார்ட்னர்ஷிப் வழியாக நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ரத்னம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புது வகையான அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்குறது தான் எங்களுக்கு எங்கள் எங்களோட மிஷன். இன்றைக்கி எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்தாச்சு. என்ன வித்தியாசமாக எங்களால் பண்ண முடியும்னா, எங்கள் கேம்பஸ்குள்ளாரே ஒரு ஐயாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஒரு நியர்லி ஒரு தேர்ட்டி கம்பெனிஸ் இருக்குது, வேர்ல்ட் டாப் கம்பெனிஸ் இருக்குது. டெக்னாலஜி வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கேட் ப்ளஸ் டி மாதிரி கம்பெனிஸ் இருக்குது. Large companies like H C L, L and T Infotech எல்லாம் இருக்குது. விடபிள்யூஆர், அவந்தார் இதெல்லாம் வந்து பில்லியன் டாலர் கம்பெனிஸ், அவங்களும் இருக்காங்க. Strong technology driven companies like Cat plus T, Rently இதெல்லாம் வந்து ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸ், ஃபென்டாஸ்டிக் ப்ராடக்ட்ஸோட ஃபென்டாஸ்டிக் நாலேஜோட இருக்குது. இந்த அட்வான்டேஜை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து much better level general market. இன்னைக்கு தேவையும் அதுதான். நிறையா ஒரு ரொம்ப புதுவிதமான எஜுகேஷன் நிறையா வந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா புதுசை லேர்ன் பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு வேர்ல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஏஐ வந்துருச்சு, ஏஆர்விஆர் வந்துருச்சு, ஐஓடி வந்துருச்சு, இந்த மாதிரி கிளவுட் வந்துருச்சு. இந்த மாதிரி புது டெக்னாலஜி வந்து மார்க்கெட்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. அன்லஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டாப் எண்ட் எஜுகேஷன் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு பெஸ்ட் ஜாப் கிடைக்கும், பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அவங்களுக்கு பெஸ்ட் லைஃப் கிடைக்கும். அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸு, இஃபெக்டிவ் அக்ரிமெண்ட்ஸ் எங்கன்னா வேற எங்கேயுமே இல்லாத மாதிரி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் போய் இந்த கம்பெனிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாலே பிளேஸ் ஆவாங்க, முடிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து ட்ரைனிங் ஆவாங்க, காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாலே. ஸோ வேற எங்கேயும் இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ரத்னம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்குது. இது வழியாக தான் நாங்கள் டாப் லெவல் பிளேஸ்மெண்ட்ஸ் இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து fifty lakhs per annum, forty five lakhs per annum, forty lakhs per ஆனம்னு சொல்லி ஹை எண்ட் ஜாப்ஸை வந்து எங்கள் ரத்னம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஹிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இந்த இண்டஸ்ட்ரிக்கும் இன்ஸ்டிடியூஷனுக்கு இருக்க பார்ட்னர்ஷிப். அதில் Cat plus T is a very important company. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அண்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணுறது கம்பெனிஸ்க்கும் எந்த விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இன்ஸ்டிடியூஷன் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத உணர்ந்து ரைட் now ஆஸ்திரியாவிலிருந்து டைரெக்டாக இந்த எம்ஓயூ சைன் பண்ணுறதுக்குன்னு Missus Martina has come all the way, flown down, just ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர் அஜெண்டா வந்து சைன் பண்ணி திரும்பி போகிற அஜெண்டாவில் வந்திருக்காங்க. அந்த மாதிரி முக்கியமான ஒரு அஜெண்டாவில் வந்திருக்காங்க. இதை இன்னைக்கு சைன் பண்ணிட்டோம். இது fantastic opportunity. As an icing on the cake வந்து இவங்க இன்னைக்கு வந்து she announce that Rathinam College students can go in other places across the world also. ஏழு ஏழு கண்ட்ரியில் இருக்கு கேட் பிளஸ் டி. அங்கேயும் போய் இன்டர்ன்ஷிப் அண்ட் ஜாப்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிள் ஆக்குவோம். அதுக்கு மிஸ்டர் மகேஷும் said that it's a part of one team and we'll all work towards that. இந்த மாதிரி ஃபென்டாஸ்டிக் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு டேபிளில் கொண்டு வந்திருக்கோம். ரியலி ரொம்ப சந்தோஷமான நாள். முக்கியமான அக்ரிமெண்ட் இது. அது எல்லா stakeholders, Cat plus T plus Rathinam plus students எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட். இதுக்கு company company team from Martin, Missus Martini and Mahesh and Rathinam College team, Mister Nagaraj, Doctor Manickam, அவங்க H R T Wasim from H R from நம்ம Ratnam, placement officer from our Rathinam, எல்லாரும் ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Really appreciate the entire team's fantastic efforts. Thank you.
Yeah, I'm glad to, to be here today as well, to have the opportunity to speak in front of uh, all of you. Um, uh, we as C A T are very pleased and very um, um, honored as well to have this cooperation together with Rathinam Group. Um, I think we were, we were honored to have such a partner that is open-minded to work with us on the industry standards that are required on daily basis, which keep changing and which keep developing on uh, intensively uh, growing in, in, uh, opportunities. Um, but these opportunities offer as well challenges and opportunities for us for the future. So we definitely, uh, we and as, as a whole uh, industry need definitely new talents, new uh, joiners to, to come and join in our company to develop things further. Um, I think technology is the, is the key driven uh, part for any industry to keep uh, developing, to keep getting better, and to be able to as well to survive on a long-term basis. Um, so I'm very, very um, pleased to be here today to have this opportunity um, to look at all these uh, opportunities in the, in the future and for all these talents that are here on, on the Rathinam Group. Um, we have even talks already to discuss things further, but we as an uh, international group are looking for talents to join us all over the world, not only in India, which of course is our one of our key markets as well. Uh, but I think talents are required all over the world. Um, and yeah, so if, if uh, students are working hard, we are pleased to offer them the opportunity um, to have these challenges and to have these opportunities within our group, um, to use their capabilities that they have learned in the college already, and of course, um, as well, prove them in real life. And I'm looking forward to a, a long cooperation and, and intensive cooperation with the Rathinam Group. And yeah, thank you very much for this opportunity.
Thank you.
Thank you, thank you everyone. இது வந்து ஒரு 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 பெரிய மைல் ஸ்டோன் கேட்பிளஸ்டிக்கும் சரி, ரத்னம் குரூப்புக்கும் சரி. நாங்கள் வந்து டெக்னாலஜி ட்ரிவன் ஆர்கனைசேஷன். டிபிக்கலி இந்த furniture manufacturers and interior interior design பண்ணவங்களுக்குலாம் வந்து என்ன we provide the software.
I'm on the stage I'm on the stage. Press release போயிட்டுருக்கு.
So எங்கள் சாஃப்ட்வேர் வச்சு தான் நிறைய designs all over the world பண்ணுறாங்க.
ப்ரெஸ் ரிலீஸ் போயிட்டு O T P அனுப்புகிறேன்.
நாலாயிரம் ப்ளஸ் கிளைண்ட்ஸ் குளோபலி இருக்காங்க and eight offices globally, including India. So as Chairman Madan said, நாங்கள் வந்து we are not even not only providing a platform for the students in India, but ஒரு ஒரு குளோபல் ஆர்கனைசேஷனாக வச்சு பார்த்தா நாங்கள் ஆல் எட்டு எட்டு different companies around the world also we can support you guys. இது ரொம்ப பெரிய ஒரு மைல் ஸ்டோன் எங்களுக்கே வந்து, because students வந்து தான் நிறைய விஷயங்கள் இன்னும் முன்னுக்கு கொண்டு போகலாம்.
We have seen, நாங்கள் வந்து ஒரு முப்பத்தி நாலு வருஷம் plus old company, Austria based, but இந்தியாவில் we just opened it in the last six months, six to eight months to be precise. But நிறைய significant growth is there. At the same time, uh, we would like to nurture a lot of clients and, and uh, of course the students. And um, Rathinam Institutions, I believe, is one of the finest places where we have an entire life cycle management system, right from somebody who joins uh, ஒரு ப்ரீகேஜி எல்கேஜியில் ஜாயின் பண்ணி டுவெல்த்து முடிச்சு காலேஜ் முடிச்சு இங்கேயே வேலை தேடி எனக்கு தெரிஞ்சு செட்டிலாக இங்கேயே ரிட்டையரும் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு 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 fantastic group. Thank you Madan sir for all the support. So இது மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். Thank you.